அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training academy Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா T N U S R B S I two thousand twenty three பேட்சை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எப்போ ட்ரைனிங்கு எல்லாமே பார்த்துடலாம் இந்த வீடியோவில். அதில் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில் உங்களுக்கு ட்ரைனிங் எப்போன்னு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க கட கடந்த ஒரு ஒரு வருஷமாகவே வந்து சில பேர் வந்து தவறான கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம தான் வந்து நிறைய பேர் வந்து தூண்டி கேஸ் போட சொல்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன். நம்ம வந்து யாரையும் வந்து STAY வாங்குங்க அப்படின்னு யாரையும் சொல்லலை. அது மாதிரி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா தாராளமாக இந்த க இதே கமெண்டில் வந்து சொல்லுங்கள். கரெக்டான ப்ரூஃபாக சொல்லுங்கள், நானே உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து நமக்கு வேண்டாதவங்க அவங்க வந்து நமக்கு தேவையில்லாத இதை வந்து பரப்பி விடுறாங்க. பட் நம்ம இதெல்லாம் யார் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியும். பட் பொது வெளியில் சில பேரை பற்றி நம்மளால் சொல்ல முடியாது. பட்டு நம்ம வந்து யாரையுமே இது மாதிரி பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறது கிடையாது. யாராவது வந்து நம்ம மாணவர்கள் வந்து நம்மளோட மாணவர்களே வந்து வழக்கு பதிவு செய்யலாமான்னு கேட்டால் பண்ணுங்கன்னு சொல்லுவோம், அவ்வளோதான். அதை வந்து நம்ம அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம கைட் பண்ணிவிட்டு நம்ம கூட இது பண்ணுறது நமக்கு வேலை இல்லை. நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. அதால் அது மாதிரிலாம் யாருக்கும் பண்ணலை. நம்மளோட மாணவர்கள் நம்மக்கிட்ட வந்து கேட்குறப்ப, ஆமாம் உங்களோட அதிகமான உங்களோட கம்மியான மார்க் உள்ளே இருக்காங்க, நீங்கள் அதிகமாக மார்க் இருக்கீங்க, நீங்கள் போடணுன்னா போடுங்க, அவ்வளோதான் சொல்கிறது. அதால் வந்து சில தவறான கருத்துக்கள் வந்து நான் பார்க்குறேன், யூடியூப்லேயும் கமெண்ட்லேயும் போட்டுருந்தாங்க. அதனால் இதை வந்து எல்லாேருக்கும் இந்த two thousand twenty three S I பேட்சுக்கு தெரியணும். அதுக்காக தான் மெயினாக நம்ம இந்த பதிவு. யாரையுமே நம்ம வந்து STAY வாங்கன்னு சொன்னது கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சொன்னது கிடையாது. அதனால் வந்து தேவையில்லாத கருத்துக்களை பதிவு செய்யக்கூடாது மாணவர்கள். அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு யார் கேஸ் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க போடுறாங்க, அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்டாக அந்த நாற்பத்தோரு பேர் வெளியே வந்தவங்க போடுறாங்க, இது மாதிரி வெளியே வந்தவங்க போடுறாங்க. பட் உங்களுக்கு ஸ்டேன்றது வந்து இதுக்கப்புறம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மதுரையில் அங்கே போட்டவங்களுக்கு எல்லாருமே சென்னையில் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வழக்குக்கிட்ட இருக்குது. பட் அவங்களுக்குலாம் STAY கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் உண்மையாலேயே அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா ஃபர்தராக இவங்கெல்லாம் ட்ரைனிங் போனதுக்கப்புறம் அவங்க அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து அவங்களோட குறைவான மார்க் இருக்கிறவங்க உள்ளே இருந்துட்டு அவங்க வெளியே இருக்கும் பட்சத்தில் எல்லாமே சேமாக இருக்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும், இதில் சந்தேகமே கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம எவிடன்ஸோடு நம்ம கொடுக்கும் பட்சத்தில் அவங்க வேலை கிடைக்கும். பட் ஆனால் இப்போ இருக்க இந்த பேட்ச் வந்து எந்த விதமான ஸ்டேவோ இதுக்கப்புறம் புதுசாக லிஸ்ட்டெல்லாம் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடையாது. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு எயிட்டி பர்ச எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எல்லா இடத்துலையும் மெடிக்கல் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வந்து ட்ரைனிங் எஸ்ஐ ட்ரைனிங் வந்து டிசம்பர் மாதம் மூணாவது வாரத்தில் போடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா டிசம்பர் ஒம்பதாம் தேதி வந்து அந்த குரூப் டூ டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரைனிங் போயிட்டுருக்கு. அது ஒரு ஐநூறு பேர் அறநூறு பேர்கிட்ட இருக்காங்க கமர்ஷியல் டேக்ஸு. அவங்களுக்கு ட்ரைனிங் வந்து ஒம்பதாம் தேதி முடிஞ்சிடும். முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்கில் உங்களுக்கு தாலுக் எஸ்ஐக்கு உங்களுக்கு வந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகிடும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதால் மாணவர்கள் வந்து இப்போயே வந்து நிறைய அந்த லிஸ்ட்டு இருக்கு இல்லையா, லிஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். ஒயிட் ட்ரெஸ்ஸு, ஷூஸு, இது மாதிரி இதெல்லாம் வாங்கிக்கோங்க. கடைசி டைமில் நீங்கள் ரஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. இப்போயே வாங்கி வச்சுக்கோங்க. ட்ரெஸ் எல்லாமே அந்த ஒயிட் ஷர்ட்டு, ஃபே ஃபேண்ட் ஷர்ட் எல்லாமே தைக்க கொடுத்துங்க, ரெடி பண்ணிங்க. கடைசி டைமில் உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த முறை வந்து கண்டிப்பாக மிஸ்ஸே ஆகாது. நிறைய பேர் காத்துட்டு இருந்தீங்க. இந்த வாட்டி வந்து நீங்கள் குறித்த நேரத்தில் கரெக்டாக வந்து நீங்கள் போயிடலாம். அதால் மாணவர்களுக்கு வந்து அதுக்கு தயாராகுங்க. வேறு ஏதாவது அப்டேட் வேணும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை பற்றி கருத்துக்களை வந்து மாணவர்கள் வந்து தாராளமாக சொல்லுங்கள். யார் சொன்னான்னு கூட நம்ம கமெண்ட்லேயே தெரிவிங்க. நான் கரெக்டாக நான் அதோட விளக்கத்தை வந்து கொடுக்குறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you.